நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்மளோட பாரம்பரிய சிறுதானிய உணவான நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த அற்புதமான கம்பங்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கம்பங்கூழ் செய்கிறதுக்கு ஒரு கப் கம்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு தடவைக்கு மேலே நல்லா அலசி எடுத்து ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கணும். கம்பு நல்லா ஊறி வந்திருக்கு. கொஞ்சமாக அரைக்கிறதா இருந்தால் ஜார்லேயே போட்டு தண்ணி சேர்த்து கூலாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு சோறு வடித்த கஞ்சியை சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். சோறு வடித்த கஞ்சியில் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே தனி தான். இப்போ கூழுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கஞ்சி தண்ணி நல்லா சூடானதும் அரைச்சி வச்ச கம்பங்கூழை ஊற்றி விடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டி விழுந்துரும். இப்படி விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கம்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே ஆற விட்டுறலாம். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. நான் முத நாளே செஞ்சு வச்சுட்டேன். மறுநாள் காலையில் நம்ம கூழ் கலக்கும் போது கம்பு நல்லா புளிச்சிருக்கும். அப்போதான் அதோட டேஸ்ட் அருமையாக வரும். இப்போ இதில் நமக்கு தேவையான அளவு எடுத்து அதோட மோர் சேர்த்து கட்டி விழாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மோர் சேர்த்து கலக்கிட்டே வரும்போது கட்டி ஈஸியாகவே கரைஞ்சிரும். கரைச்சி வச்ச கம்பங்கூழை ஒரு மண் பாத்திரத்தில் ஊற்றி அது மேலே சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, மாங்காய்லாம் போட்டு கொடுங்க. சைடிஷ்க்கு ஊறுகாய், வத்தல், மாங்கான்னு பிடிச்சதை வச்சு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அப்படி இருக்கும். இதை விட இவ்வளோ சைடிஷ் வச்சு மண் பாத்திரத்தில் வெயிலில் மரத்தடியில் உட்காந்து சாப்பிட்டா அதோட சுவையே தனி. வார்த்தையால் சொல்லவே முடியாது. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.